நைட்டு சாப்பாட்டுக்கு பொரியல் இந்த மீன் தான் பார்த்துக்கிறங்க. வெரைட்டி வெரைட்டியாக இருக்குது பாருங்கள். சீலா ஒரு அரை கிலோவில் இருந்து ஒரு 3/4 கிலோ வரும். வஞ்சிர மீன்.
மீன் வலையில தச்சு வந்த மீன் சொல்லுங்க.
இந்த வலையில் வந்து தச்சு வந்த மீன், அதனால் வெட்டியாச்சு. ஃப்ரெஷ்ஷு இப்போ தான் ஒரு மணி நேரம் ஆகுது இந்த மீனை பிடிச்சி, உடனே வெட்டியாச்சு. பெரிய மீனை பார்த்தா பாய் வந்து ஒரே வெட்ட வெட்டிடுவாப்புல.
ஆமாம்.
அடுத்தது என்னதுன்னா வாவல், சின்ன வாவல், கருப்பு வாவல். இந்த பெரிய வாவலை விட அந்த சின்ன வாவல் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எங்கள் செஃப்பு வந்து மீன் வெட்டுறத ஒரு ஸ்டைலாக தான் வெட்டுவாப்புல பாருங்கள். எல்லா மீனும் அவ்வளோ ஸ்டைலாக வெட்டுவாப்புல. அடுத்ததும் வாவல் பாருங்கள். மொத்தம் 3 வெரைட்டியான மீன் இருக்குது. 3 தானா இல்லை ஒன்று இருக்கான் பாய்?
அவ்வளோதான்.
கனவார் எடுத்து வச்சிருக்கிய, கனவா இருக்குது,
அது அந்த டிரைவருக்கு, செகண்ட் டிரைவர்.
அதை எடுங்க, எடுத்துக்கிட்டே வைங்க. இந்த போட்டில் வந்து நம்ம ஆசைப்பட்ட மீனை சாப்பிட்டுக்கலாம். நம்மளுக்கு எந்த மீனை பிடிச்சிருக்கோ அந்த மீனை எடுத்து கொடுத்தோம்னா நம்ம செப்பு வந்து வெட்டி பொரிச்சு இல்லை குழம்பு வச்சு தந்துருவாப்புல. பார்த்துக்கிறங்க. வஞ்சர மீன் ஒரு ஆளுக்கு, அப்புறம் பார்த்தீங்கன்னா வாவல் ஒரு ஆள் கேட்டிருக்கு. அதுக்கப்புறம் இது வந்து அயில மீன், அயில மீன் ஒரு ஆள் கேட்டிருக்கு. அதுக்கப்புறம் கனவா. எல்லாமே வெரைட்டி வெரைட்டியாக தான் சாப்பிடுவோம்.
சாப்பிடுங்க.
ஒரு ஆட்டம் சாப்பிட்ட மீனை திரும்ப சாப்பிடவே மாட்டோம். 10 நாளைக்கு 10 வகையான மீன் சாப்பிட்டுக்கிட்டே இருப்போம் ஒவ்வொரு வேளைக்கும். நாங்கள் கடல் மேலே சாப்பிட்றதுக்கு ஒன்றுமே கிட்டத்தட்ட ஒரு 100 கிலோ மீன் காலி பண்ணுவோம் 10 நாளில். ஒரு நாளைக்கு 10 கிலோ மீன் காலி பண்ணுவோம். பார்த்துக்கிறங்க. ஏன்னா அப்போ தான் பார்க்குற வேலைக்கு வந்து சரியாக வரேன். கனவா க்ளீன் பண்ணுறதெல்லாம் எப்படின்னு பார்த்துக்கிறங்க. நிறைய பேருக்கு இந்த கனவா க்ளீன் பண்ண தெரியாது, வெளியே கொடுத்து க்ளீன் க்ளீன் பண்ணிக்க. ஏன்னா அந்த மையெல்லாம் பிதுக்கி வீடே அசிங்கமாயிருந்து பயந்து வெளியே க்ளீன் பண்ண கொடுப்பீங்க. எப்படி க்ளீன் பண்ணுறாப்புலன்னு பார்த்துக்கிறங்க. அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. தலை தனியாக வந்துருச்சு, உடம்பு தனியாக போயிருச்சு. அந்த மேலே உள்ள தொலியை மட்டும் எடுத்துக்கிற வேண்டியதான்.
லைவாக போடுற மாதிரிலாம் தெரியல.
அவ்வளோதான்.
முட்டை கனவா
ரொம்பவும் சுலபமாக வந்து க்ளீன் பண்ணிட்டாப்புல.
முட்டை கனவா
அது முட்டை கனவா, முட்டை கனவான்னு தான் நம்ம எடுத்திருந்தாப்புல.
அது பொறிக்கலாம் முடியாது, வெடிக்கு.
அந்த பின்பகுதியை ஏன் வெட்டுறாப்புலன்னு பார்த்தீங்கன்னா, அந்த பொரிக்கும் போது அந்த வெடிக்கும் கனவா வெடிக்கும்னா ஒரு மாதிரி சவுண்டு வரும். எண்ணெயில் போட்டதுமே மூஞ்சிலெல்லாம் தெறிக்கும். ஆனால் அந்த பின்பகுதியை வெட்டினோம்னா அந்த தெறிக்காது. அதே மாதிரி இந்த கண்ணையும் பிதுக்கிக்கிறோம்.
இல்லைன்னா வெடிக்கு.
இந்த கண்ணு வெடிக்கும், எண்ணெயில் போட்டதுமே மூஞ்சிக்கும் காலுக்கும் தெறிக்கும். அதனால் அந்த கண் எல்லாம் வெட்டிடுவோம்.
நெக்ஸ்ட்
அடுத்தது என்ன மீன்னா அயில மீன். இந்த மீனுக்கு தான் நிறைய ஊரில் வந்து நம்ம தமிழ்நாட்டில் வந்து அதிகமாக ஒரு பேர் உள்ள மீன் தான் அந்த மீனை தான் சொல்லலாம். நிறைய ஊரில் காணாங்கத்துன்னு சொல்லுவாங்க, ஒரு சில ஊரில் ஐலன்னு சொல்லுவாங்க. எங்கள் ஊர் மண்டபத்தில் வந்து கும்பலான்னு சொல்லுவோம். இப்படி நிறையான பேர் இருக்குது.
இங்கே பங்கடை.
இந்த மீனுக்கு மங்களூரில் என்ன பேர்னா பங்கடன்னு சொல்லுவாங்க. மங்களூருக்கு நம்ம ஊருக்கு ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் ஒவ்வொரு நேமு, எல்லாமே வேறு வேறு பேர் வரும். இந்த சீலா வந்து அஞ்சல்னு சொல்லுவாங்க, வாவலை வந்து மாஞ்சன்னு சொல்லுவாங்க, கணவாய்க்கு பேர் என்னென்னா போண்டஸ்ன்னு சொல்லுவாங்க.
அடுத்தது மீன் உசுரோட இருக்கு.
எல்லாமே இப்போ ஃப்ரெஷ்ஷாக உள்ள மீன் தான். இதோட லைஃப் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரம் ஆயிருக்கு வலை எடுத்து. இந்த வலையெல்லாம் ஃப்ரெஷ்ஷாக எடுத்தது. பொதுவாக நாங்கள் சாப்பிட்ற மீன் எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக தான் சாப்பிடுவோம். பாருங்கள் எப்படி வலிக்கிட்டு வலிக்கிட்டு ஓடுதுன்னு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிடுங்க. அப்படியே நீங்கள் இன்னும் நம்ம MANDAPAM MEENAVAN சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வெட்டியாச்சு எல்லா மீனையும். இப்போ வந்து க்ளீன் பண்ணுறாப்புல. எப்படி க்ளீன் பண்ணுறாப்புலன்னு பாருங்கள். அந்த நடுவில் உள்ள பூ, அந்த செவிலெல்லாம் எடுத்துறேன்னு, அந்த குடல் எல்லாத்தையும் எடுத்துட்டாப்புல. இந்த மீன் மொத்தம் எத்தனை பேருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சீலா ஒரு 2 பேருக்கு, வாவல் ஒரு ஆளுக்கு, 2 வாவல் ஒரு ஆளுக்கு, அப்புறம் அந்த கனவா ஒரு ஆளுக்கு, 2 கனவா 3 ஆச்சு.
4 பேரா?
அப்புறம் இந்த அயில மீன் ஒரு 3 பேருக்கு, மொத்தம் 6 பேருக்கு தான் அவ்வளோ மீன். ஒன்றும் 4 பேருக்கு அடுத்த வலையில் பிடிக்கும்போது என்ன செய்வோம்னா அடுத்த வலையில் எடுத்து அடுத்த வலையில் வெட்டுவோம். நல்லா கழுவியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். கழுவுனதுக்கப்புறம் எல்லாத்தையும் பீஸ் போட போகிறோம்.
நல்லா இருக்கு போங்க.
பீஸ் போட்டு கழுவுனோம்னா அந்த சதையெல்லாம் கரைஞ்சி போயிடும் தண்ணியில். அதனால் நம்ம செப்பு வந்து என்ன செய்வாப்லன்னா நல்லா கழுவுனதுக்கப்புறம் தான் பீஸ் போடுவாப்புல. சதையெல்லாம் அப்படியே இருக்கும். ஃபஸ்ட்டு வஞ்சிர மீன்லேருந்து ஆரம்பிப்போம். பாருங்கள், இந்த ரத்தம் கூட போல பாருங்கள், எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு பார்த்துக்கிறங்க.
3
2 பேர் சாப்பிட்றதுக்கு ஒரு மீன், ஒரு 3/4 கிலோ வரும் ஒரு வஞ்சிர மீன்.
3.
அப்புறம் பார்த்தீங்கன்னா வாவல். இது இந்த நைட்டு சமையலுக்கு, அதாவது நைட்டு வந்து என்ன செய்வோம் அப்படின்னா ரசம் வச்சு இந்த மீன்லாம் பொரித்து தான் சாப்பிடுவோம். பொதுவாக கடலில் வந்து ரசம் வச்சு தான் சாப்பிடுவோம் நைட் சாப்பாடு. ஏன்னா உடம்புக்கு நல்லது ரசம். அப்புறம் பார்த்திங்கன்னா ஈஸியாக வந்து செரிமானம் அடையும். அதனால் என்ன செய்வோம்னா ரசம் வச்சு மீன் பொரித்து சாப்பிடுவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான், வெட்டியாச்சு. தொடர்ந்து இந்த மாதிரி கடல் சம்மந்தப்பட்ட இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோலாம் பார்க்கணும்னா மறக்காமல் நம்ம MANDAPAM MEENAVAN சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிடுங்க.